எல்லா புகழும் இறைவனுக்கே. கண் சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரு அற்புதமான தீர்வு இன்னைக்கு நம்ம பார்க்க போறது. அதாவது கண்கள்ல கிட்ட பார்வை, தூர பார்வை, கேட்ராக்ட்னு சொல்லக்கூடிய கண் புரை, அதுக்கப்புறம் தூக்கமின்மை பிரச்சனை, ஒத்தை தலைவலி, அதுக்கப்புறம் கண் நோய், இந்த மாதிரி எந்த இஷ்யூவாக இருந்தாலும் இந்த ஒரு மசாஜ் போதும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரையும் இந்த மசாஜ் நம்ம வந்து செய்யலாம். நிச்சயமாக ஏ டு Z ஐ ப்ராப்ளத்துக்கு இது ஒரு அற்புதமான தீர்வுன்னே சொல்லலாம். ஏன்னா கண்களை சுற்றிலும் வர்ம புள்ளிகளும் மற்றும் அக்குபங்க்சர் புள்ளிகளும் இருக்கிறதுனால நம்ம இந்த மசாஜ் பண்ணுறதன் மூலியமாக அந்த புள்ளிகள் நல்லா ஆக்டிவேட் ஆகி நம்மளுக்கு கண் சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வாக இருக்குது. இதை வந்து காலையிலையும் இரவு படுக்கிறதுக்கு முன்னாடியும் நம்ம செஞ்சுட்டு வரலாம். கண்கள் அப்படின்னாலே நிச்சயமாக விளக்கெண்ணெய், கேஸ்டர் ஆயில் நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம். இந்த விளக்கெண்ணெயை கண்களை சுற்றிலும் அப்ளை பண்ணிட்டு நம்ம ஒரு ஆ ஷேப்பில் இந்த மசாஜ் பண்ணணும். புருவங்களை நல்லா அழுத்தி விட்டு ஒரு அழுத்தம் கொடுக்கணும், மசாஜ் பண்ணணும். இப்போ இருக்க காலகட்டத்துக்கு தேவையான ஒரு அற்புதமான மசாஜ் தான் இது. ஏன்னா எல்லாருமே கம்ப்யூட்டர் முன்னாடியும், எஸ்பெஷலி பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைங்க ரொம்பவுமே ஃபோன் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க, ஆன்லைன் கிளாஸஸ் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நிச்சயமாக இந்த மசாஜ் நம்ம பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னா கண்களுக்கும் நல்ல புத்துணர்வு கிடைக்கும், வலிமையும் கிடைக்கும். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த மசாஜ். நிச்சயமாக குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரையும் பயன்படுத்தி பலன் பெறுங்க. அதே சமயம் உணவுலேயும் நம்ம வந்து கேரட், பீட்ரூட், கீரை வகைகள், அகத்திக்கீரை, ஸ்பெஷலி கேட்ராக்ட் ப்ராப்ளம் இருக்கவங்க செவ்வாழை எடுத்துக்கலாம். பொன்னாங்கண்ணி கீரையும் கண்களுக்கு ரொம்ப ஒரு அருமருந்து. அதே சமயம் நிச்சயமாக இரவுல தூக்கம் ரொம்ப அவசியம். ஏன்னா இரவு நேரங்களில் தான் மெலட்டோனின் சுரக்குது. அந்த மெலட்டோனின் நம்மளுடைய கண் பார்வைக்கும் கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கும் நல்ல தீர்வு. அதே போல் மன உளைச்சல் இல்லாமல் இருக்கணும். நிச்சயம் வாரத்துக்கு ஒரு முறை நல்லெண்ணெய் தேய்ச்சி தலைக்கு குளிக்கிறது. வெள்ளரிக்காயை நல்லா ரவுண்ட் ஸ்லைஸில் வெட்டி கண்கள் மேலே வச்சுட்டு வந்தாலும் நல்ல பலன்களை கொடுக்கும். நிச்சயம் அனைவருக்கும் பயனுள்ள தகவல்களாக இது அமைந்திருக்கும். வாழ்க வளமுடன். நன்றி.